நடிகர் சத்யராஜினுடைய மகள் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் திமுகவில் இணைந்தார். இந்த நிலையில அவருக்கு என்ன பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுந்து வந்தது. மாவட்ட அளவில் பொறுப்பு வழங்கப்படுமா இல்லை மாநில அளவில் பொறுப்பு வழங்கப்படுமா அப்படின்னு ஆலோசனை எல்லாம் நடைபெற்றதாம். இந்த நிலையில தான் அவருக்கு திமுகவில் ஒரு முக்கிய போஸ்டை கொடுத்திருக்கிறார்கள். divya sathyaraj ஊட்டச்சத்து நிபுணர் ஆவார். இவர் சிபி சத்யராஜனுடைய மூத்த சகோதரியும் கூட. divya sathyaraj இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல மகிழ்மதி இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கினார். இது ஊட்டச்சத்து குறைபாடுள்ள மற்றும் வசதியற்ற சமூகங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு. ஆரோக்கியமான மற்றும் சத்தான உணவை இலவசமாக வழங்குவதற்காக இந்த அமைப்பை அவர் தொடங்கினார். divya sathyaraj திமுகவில் இணைந்த பிறகு இரண்டு முறை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பற்றி பேசியிருக்கிறார். நடிகர் விஜயின் கட்சி குறித்து கேள்வி எழுப்பிய போது இதுவரை விஜய் அண்ணா மக்கள் பணி செய்து நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறார். இது மட்டுமல்ல, திமுக மீது விஜய் ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்துவது குறித்து கேள்வி கேட்கப்பட்ட போது திமுக உண்மையில ஊழல் செய்ததா, அதனை நிரூபிக்க சொல்லுங்கள், பொதுவாக எதையாவது சொல்வதற்கு அர்த்தமில்லை, வெறும் அவதூறு மட்டுமே அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே அவர் தெரிவித்து பரபரப்பை கிளப்பினார். இந்த நிலையில தான் திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. அமைச்சர் சேகர்பாபுவின் பங்கு இதுல அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முதலில் மாநில அளவில் முக்கிய பதவியை வாங்கி தருகிறேன் அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பா உதயநிதி மாநில செயலாளராக இருக்கும் இளைஞர் அணியில முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என சொல்லப்பட்டது. இளைஞர் அணியில பெண்களுக்கு எப்படி பதவி கிடைக்கும் என்று கேள்வி வந்ததாகவும், இளைஞர் அணியில ஆண்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை, பெண்களும் உறுப்பினர்களாக இருக்கிறார்களே என்றெல்லாம் பேசப்பட்டதாம். இதனால இளைஞர் அணியில பொறுப்பு கிடைக்கும் என திவ்யா எதிர்பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில சென்னை மேற்கு மாவட்ட திமுகவின் எல்லை பகுதியில தான் திவ்யா வசித்து வருகிறார். இதனால மாநில அளவுல ஒரு பொறுப்பு கொடுத்தால் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு முதலமைச்சரிடம் அமைச்சர் சேகர் பாபு சொல்லியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் பிறகு என்ன பொறுப்பு வழங்கலாம் அப்படின்னு கடந்த ஒரு இரண்டு நாட்களாக அறிவாலயத்துல ஆலோசனையுமே நடைபெற்று இருக்கிறதாம். அந்த வகையில திமுகவின் ஐடி விங் அணியின் மாநில துணை செயலாளர் பொறுப்பு டாக்டர் திவ்யாவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான நியமன உத்தரவை திவ்யாவிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். பொறுப்பு வழங்கப்பட்டதை அடுத்து முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை சந்தித்து திவ்யா வாழ்த்து பெற இருக்கிறார்.